வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இறக்குமதி செய்யப்படும் பால்மா விலை அதிகரிப்பு. உரக்கொள்வனவிற்கான நிதி மானியத்தை வழங்க அமைச்சரவை அனுமதி. ஜனாதிபதிக்கு மேல் மாகாண காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு. காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் பலியானோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். ஏப்ரல் முதலாம் தேதி முதல் இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை நாலு தசம் ஏழு சதவீதத்தால் அதிகரிக்கப்படும் என பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இறக்குமதி செய்யப்படும் நானூறு கிராம் பால்மா பொதியின் விலை ஐநூறு ரூபாவினால் அதிகரிக்கப்பட உள்ளது. அதன் புதிய விலை ஆயிரத்தி நூறு ரூபாவாகும். இந்த ஆண்டில் சிறுபோக நெற்செய்கையாளர்களுக்கும் வயல்களில் ஏனைய பயிர் செய்கையில் ஈடுபடும் விவசாயிகளுக்கும் உரக்கொள்வனவிற்கான நிதி மானியத்தை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அதற்கமைய சிறுபோக நெற்செய்கையாளர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்காக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வீதம் அதிகபட்சமாக இரண்டாயிரம் ஹெக்டேர்களுக்கு இந்த மானியம் வழங்கப்பட உள்ளது. அத்துடன் வயல்களில் வேறு வகையான பயிர்களை பயிரிடும் விவசாயிகளுக்கு ஹெக்டேயர் ஒன்றுக்கு பதினையாயிரம் ரூபாய் வீதம் அதிகபட்சமாக இரண்டு ஹெக்டேருக்கு உரக்கொள்வனவுக்கான நிதி மானியத்தை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. ஜனாதிபதிக்கும் மேல் மாகாண காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் விசேட சந்திப்பொன்று நடைபெற்றது. திட்டமிடப்பட்ட குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கு தேவையான வசதிகளை வழங்கவும் புதிய சட்டங்களை தயாரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்தார். சட்டத்தின் ஆட்சியை பாதுகாப்பது காவல்துறை திணைக்களத்தின் பொறுப்பு என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டாமல் இலங்கையில் ஒரு நேர்மையான சமூகத்தை உருவாக்க முடியாது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். பதுளை மாவட்டத்தின் பல பகுதிகளில் பயிரிடப்படும் தக்காளி ஒரு வகை வைரஸ் தாக்கத்துக்கு உள்ளாகியுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்த வைரஸ் தாக்கம் காரணமாக பயிர் செய்கை முற்றிலும் அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இதன்படி வெளிமடை, உவாபரணகம, எல்ல பண்டாரவளை மற்றும் கபுதலை போன்ற பகுதிகளில் இவ்வாறு தக்காளி பயிர் செய்கையானது வைரஸ் தாக்கத்திற்கு உள்ளாகியுள்ளது. இந்த வைரஸ் தாக்கத்திற்கு பல கிருமி நாசினிகளை பயன்படுத்தியும் அது பயனளிக்கவில்லை என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு தக்காளிகள் வைரஸ் தாக்கத்திற்கு உள்ளாக்கப்படும் பட்சத்தில் தக்காளி பயிர் செய்கையினை கைவிட வேண்டிய நிலை ஏற்படும் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். காசா மற்றும் லெபனானின் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலில் உள்ள போதிலும் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலிய படைகள் இன்று நடத்திய தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை நானூறை கடந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதல்களில் அறுநூற்றி அறுபதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக பாலஸ்தீன தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல்களில் காசாவின் துணை உள்துறை அமைச்சர் மஹ்மூத் அபு வகுபாவும் கொல்லப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி போர் நிறுத்தம் தொடங்கியதிலிருந்து காசா பகுதியில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் இதுவாகும். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.